தென்னிந்தியாவின் மான்செஸ்டரான கோவைக்கு வந்திருக்கிறேன் தலைவர் கலைஞர் அவர்களை வளர்த்த அன்பான மக்கள் வாழும் இந்த கொங்கு மண்ணுக்கு வந்திருக்கிறேன் இவ்வளவு பெரிய மாநாடு போல் நடந்து கொண்டிருக்கிறது மகுடமைச்சது போல இந்தியாவினுடைய இளந்தலைவர் சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் வருகை தந்திருக்கிறார் ராகுல் அவர்களை நம்ம ஸ்டைல வரவேற்கணும்னா பிரதர் ராகுல் அவர்களை வருக புதிய இந்தியாவுக்கு விடியல் தருக இந்தியாவின் தென்முனையான தமிழ்நாட்டில் இருந்து நான் வரவேற்கிறேன் மக்களிடம் செல் மக்களிடமிருந்து கற்றுக்கொள் பே அண்ணா வழியில சகோதரர் ராகுல் அவர்கள் தன்னுடைய நடைப்பயணத்தில் மக்களுடன் மக்களாக இருந்து அவங்க பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிட்டு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை உருவாக்கி இருக்கிறார் இந்த எலெக்சனோட ஹீரோ யாருன்னு கேட்டீங்கன்னா காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை தான் திமுக தொடர்ந்து வலியுறுத்தும் சமூக நிதி அம்சங்கள் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில எதிரொலிச்சிருக்கு இன்னொரு பக்கம் பிரதமர் மோடி அவர்கள் எப்பவும் வெளிநாட்டில் டூர்ல இருக்கிறவர் இப்போ தேர்தல் வந்துருச்சுன்னு உள்நாட்டில் டூர்ல இருக்கோம் கூட்டங்களில் பேசுறாரு அதுல எங்கேயாவது பத்தாண்டு கால காட்சியோட சாதனைகளை எங்கேயாவது பேசுறாரா இல்ல ஊழலை பத்தி பேசுறதுக்கு பிரதமர் வெட்கப்பட வேண்டாமா தேர்தல் பத்திரம்னு ஒரு நடைமுறையை கொண்டு வந்து ஊழலை சட்டபூர்வமாக்குறது யாரு நீங்க தானே மற்ற கட்சிகளும் அதுல நிதி வாங்கி இருக்கோம்னா நீங்க அந்த நடைமுறையை கொண்டு வந்ததுதான் காரணம் ஆனா நீங்க எப்படி நிதி வாங்குனீங்க இடி ஐடி சிபிஐ உங்க கூட்டணி அமைப்புகள் மூலமா ரைடு விட்டு மிரட்டி தேர்தல் பத்திரங்களை பெற்று பணம் பறிச்சது பாஜக அடுத்து பிஎம் எம் கேஸ் நிதி இதுல வசூல் பண்ண தொகையை பத்தி கேள்வி கேட்டா அது தனி சொல்றாங்க அப்படின்னா ஏன் பிரதமர் பேர்ல ஆரம்பிச்ச ஆயிரக்கணக்கான கோடிகள் அந்த கோடிகள் வாங்கினீங்க ஆட்சிக்கு சிஏஜி கொடுத்த சர்டிபிகேட் என்ன பத்தி ஏன் வாயை திறக்க மாட்டேங்க அடுத்து ரஃபேல் ஊழல் காங்கிரஸ் ஆட்சியில ஒரு விமானத்துக்கு ஐநூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் போட்டாங்கன்னா பாஜக ஆட்சியில ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது கோடி ரூபாய்க்கு வாங்கினாங்க இதனால பயனடைந்தது யாருன்னு காங்கிரஸ் கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு வர பிரதமர் பதில் சொல்லல கார்பரேட்டுகளுக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய்கள் கடன்களா தள்ளுபடி பண்ணிட்டு கார்பரேட் முதலாளிகளுக்காகவே எப்படி அரசு நடத்துறீங்கன்னு சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் எம்பி பதவியை பரிசீங்க பிரதமர் மோடி அவர்களே நீங்க ஊழலை பத்தி பேசலாமா அது மட்டும் இல்ல இப்ப ஊழல்வாதிகளுக்கு கேரண்டி கொடுக்கற மேட் இன் பிஜேபி வாஷிங் மிஷின் வச்சு ஊழல் கரை படிச்சீங்களா சுத்தப்படுத்துறீங்களா இனியும் நீங்க உடலை பத்தி பேசினா கிராமத்துல சொல்லுவாங்கல்ல யோகியம் வரா சொ எடுத்து வைன்னு அப்படித்தான் மக்கள் சொல்லுவாங்க இன்னொரு பக்கம் பத்தாண்டுகள் தமிழ்நாட்டை சீரழிச்ச பழனிசாமி நடக்கிறது இந்தியாவை யார் ஆளணும் என்பதற்கான நாடாளுமன்ற தேர்தல் இந்தியா கூட்டணி தான் ஆளணும் பொறுத்த வரைக்கும் யார் யார் ஆளக்கூடாதுன்னு சொல்லாம யார் தான் உண்மையான எதிரினை தெரியாம எதுக்காக தேர்தல் நிற்கிறோம்னு என்ற தெளிவே இல்லாம கள்ள கூட்டணிக்கு ஆதாய தேடித்தர களத்துக்கு வந்திருக்கிறார் பழனிசாமி இப்படி பட்டங்களை பத்தி நம்ம என்ன பேசுறது ஒரே வரையில சொல்லணும்னா இது சிம்பிளி வேஸ்ட் தொழில் மிகுந்த இந்த கோவையை கடந்த பாஜக எப்படி எல்லாம் நாசமாக்கி இருக்குன்னு சொல்லட்டுமா பாஜக ஆட்சியில ரெண்டு பெரிய தாக்குதல் நடந்துச்சு ஒண்ணு கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லி ஏழைகளுடைய சுருக்குப்பையில் இருந்த பணத்தையும் மதிப்பு இழப்பு நடவடிக்கை தான் முதல் தாக்குதல் இதனால பணப்புழக்கம் குறைஞ்சிச்சு பல தொழில்கள் முடங்கி போச்சு இரண்டாவது தாக்குதல் ஜிஎஸ்டி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இந்த கோவையில முதலாளிகளாக இருந்தவங்க எல்லாம் கடனாளிகளாக ஆக்கினாங்க பல தங்க கம்பெனிகளை இழுத்து மூன்றாம் நிலைக்கு தள்ளிட்டாங்க முப்பத்தி அஞ்சு விழுக்காடு மில்கள் மூட வேண்டிய நிலையில இந்த மேற்கு மண்டலம் இருக்கு ரெண்டு முறை கோவை பகுதிக்கு வந்து கொங்கு பகுதி எனக்கு மிகவும் நெருக்கமான பகுதி பிரதமர் பேசினார் திமுக தமிழ்நாட்டுக்கான வளர்ச்சி திட்டங்கள் தடுக்குதுன்னு சொன்னாரு எப்படிப்பட்ட வழிகட்டண போய் இந்த கோவை பொதுக்கூட்ட மேடையில் இருந்து நான் பகிரமாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு மிகப்பெரிய தொழில் நிறுவனம் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டுல கோவையை சேர்ந்த பல்லாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடிய முதலீட்டை மேற்கொள்ள முடிவாச்சு தமிழ்நாடு அரசு கூட இதுக்கான எல்லா பேச்சுவார்த்தையிலும் முடிச்சு வச்சிருந்தோம் ஆனா அவங்களை மிரட்டி அந்த தொழில் திட்டத்தை குஜராத்துக்கு மாத்திட்டாங்க இதுதான் கோவைக்கான பாஜகவினுடைய போலி பாசம் எதிர்காலத்தில் மிகப்பெரிய வாய்ப்புகள் வரும் செமி தொழில் திட்டத்தை குஜராத் மாநிலத்துக்கு மிரட்டி மடை மாத்தனதுதான் பாஜக இப்படி கூச்சமே இல்லாம இப்ப ஓட்டிக்கிட்டு வரீங்க கோவையில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா கோவை மக்கள் மேல் ஏன் உங்களுக்கு இவ்வளவு பண்ணுவோம் ஏன் கோவம் கோவை மக்கள் அமைதியை விரும்பக்கூடிய மக்கள் அமைதியான இடத்திலிருந்து தான் தொழில் வரும் தொழில் வளரும் தொழில் வளர்ச்சி இருக்கும் நிறுவனங்களை நடத்த முடியும் பாஜக போன்ற கலவர கட்சிகளை உள்ள விட்டா அமைதி போய்விடும் தொழில் வளர்ச்சி போய்விடும் நிறுவனங்களை நடத்த முடியாது வளர்ச்சியை தடுக்கிறது யாருன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும் பிரதமர் வந்து இட்லி பிடிக்கும் பொங்கல் பிடிக்கும் தமிழ் பிடிக்கும் தமிழ் பிடிக்கும்னு பேசுற போலி முகமுடி மொத்தமா இப்ப கிழிஞ்சு தொங்கிடுச்சு இப்ப கோவை வேண்டாம் தமிழ்நாடு வேண்டாம்னு புறக்கணிச்ச மோடிக்கு இப்ப தமிழ்நாடு சொல்ல வேண்டியது என தெரியுமா வேண்டாம் மோடி சத்தமா வேண்டாம் வேண்டாம் தெற்கிலிருந்து வருகின்ற குரல் இந்தியா முழுக்க கேட்கட்டும் தமிழ்நாட்டு வளர்ச்சியை மொழியை புறக்கணிச்சா தமிழ் பண்பாட்டு மேல தாக்குதல் நடத்தனா தமிழ்நாட்டு பத்தொன்பதாம் தேதி உங்கள் வாக்குகள் மூலமாக காமிக்கணும் பாஜக கூட்டணியையும் பாஜக கூட்டணியும் ஒரு சேர வீழ்த்தணும் இந்தியா கூட்டணிக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கு இந்தியாவை காக்கட்டும் தமிழ்நாட்டை காக்கட்டும் நம்ம எதிர்கால தலைமுறையை காக்கட்டும் பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன் நாற்பதும் நமது நாடும் நமது நாற்பதும் நமது நாடும் நமது